வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம திருப்பாவை பாடலோட 27வது பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கூடாரை, கூடாரைனா கை கொள்ள கூடாத பழக்கங்கள் உடையவரை, நற்செயல்களுக்கு முரணான செயல்கள் உடையவரை, வெல்லும் பகைவரை வெல்லும் அப்படின்னு வச்சுக்கலாம். கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை உன்னை பாடி நாங்கள் பரிசு பெறுகிறோம். சன்மானம் நாடும் புகழும் பரிசினால் நன்றாக, மேலோரால் பாராட்டப்படும் பரிசு. சூடகமே, சூடகம்னா வளையல், தோல் வளை, தோளில் அணியப்படும் பாகுவளையம் எனப்படும் வளையல். தோடு காதின் கீழ்ப்பகுதியை அலங்கரிக்கும் நகை. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே காதின் மேற்பகுதியை அலங்கரிக்கும் நகை. பாடகமே, பாடகம்னா கால் கொலுசு, அணைய போன்ற, கலன்னா அணிகலன்கள். அதாவது இரண்டாவது பாசுரத்தில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு முடியோம்னு பாடியிருந்தாங்க இல்லையா? இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த பாசுரத்தில் எல்லா அணிகலன்களையும் அணிஞ்சிக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. தன் திருவடிகளை சரண் அடையாதவர்களையும் ஆட்கொண்டு அருள் புரியும் கோவிந்தனே, உன்னை போற்றி பாடி நாங்கள் மேலான வரங்களையே யாசிக்கிறோம். எனவே எங்களின் இந்த விரதத்தை உன் அடியார்கள் அனைவரும் பாராட்டுவார்கள். உனது அருளினாலும் மேலோரின் ஆசிகளாலும் நாங்கள் மேன்மையடைவோம். அதாவது நோன்பு முடிந்ததா தெரியுது இந்த பாட்டில். நாங்கள் எங்கள் கைகளிலும் கழுத்திலும் கால்களிலும் எங்கள் உடல் முழுவதும் நகைகள் அணிந்து புத்தாடைகள் உடுத்தி கொண்டு அனைவருமாக சேர்ந்து நெய் தழும்ப பால் சாதம் அருந்தி விரதத்தை நிறைவு செய்வோம் அப்படின்னு பாடியிருக்காங்க. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு. ஆடையெல்லாம் உடுத்தி புத்தாடைகள்லாம் உடுத்தி அதுக்கப்புறம் பால் சோறு சாப்பிடுவோம். மூட நெய் பெய்து முழங்கை வழிவார, அதாவது அவங்க சாப்பிடும்போது அந்த நெய் அவங்களோட முழங்கை வரையிலும் வழிந்து வருதாமா. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இந்த 27வது பாசுரம் ஆண்டாள் நோன்பின் நிறைவை குறிக்கிறது. இதையொட்டி மார்கழி மாதத்தின் 27ஆம் நாள் கூடாரவல்லி அப்படின்னு கொண்டாடுவாங்க. அன்றைய தினம் வைணவர்கள் சர்க்கரை பொங்கல் உண்டு ஆண்டாளின் விரத நிறைவை மகிழ்ச்சியுடன் நினைவு கூறுவார்கள். இந்த சர்க்கரை பொங்கலுக்கு கூடாரை வெல்லும் சீர் சர்க்கரை பொங்கல் அல்லது கூடாரை பொங்கல் அப்படின்னு பெயர். இதனால இந்த பாசுரத்துக்கு சர்க்கரை பொங்கல் பாட்டு அப்படின்னு கேலி பெயரும் உண்டு.
புத்தாடை உடுப்போம் அப்படின்றது விலை உயர்ந்த பட்டாடை உடுப்பதாகவும் சொல்லலாம். அவன் உடுத்து களைந்த ஆடைகளை மட்டுமே உடுப்போம் என்பது உரையாசிரியர்கள் தரும் விளக்கம். ஆண்டாள் வர்ணிக்கும் நகைகளும் சாதத்தை மூடும் அளவு சொரியப்படும் நெய், முழங்கை வழிவார முதலிய வர்ணனைகளும் தேசத்தின் செழிப்பை குறிக்குது. மாடு என்றாலே செல்வம் என்றுதான் பொருள். பால், நெய் முதலியவற்றை செல்வத்தின் வெளிப்பாடுகளே. கூடியிருந்து குளிர்ந்து. விரதம் அல்லது நோன்பு என்பது புலனடக்கம். அதில் உணவு கட்டுப்பாடுகள் ரொம்ப முக்கியம். விரதம் நிறைவேறும் போது சமுதாயத்தில் பலரை வீட்டுக்கு அழைத்து விருந்தளிப்பது காலம் காலமாக இருந்து வரும் நம்மளோட மரபு. இதுவே கூடியிருந்து உண்பது. விரதம் என்பது தவத்துக்கு ஒப்பானது. தவம் என்பது வெம்மையானது. எனவே விரத நிறைவு குளிர்ச்சியானது. சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமேன்னு இது அணிகலன் பற்றி வரிசையாக பாடியிருக்காங்க இல்லையா? இந்த பாடலுக்கு தமிழ் அகப்பொருள் சார்ந்த மரபின்படி தரப்படும் விளக்கமும் ஒன்று இருக்குது. தலைவன் தலைவியை முதலில் கைகளால் பற்றுகிறான். அந்த கைக்கு சூடகம். பின் தோளை பற்றுகிறானாம். அந்த தோள்களுக்கு தோள் வளை. காதில் கிசுகிசுக்கிறான், அதுக்காக தோடு. தலையணை மந்திரம் என்பது போல காதுக்கு செவிப்பூ. பின்னர் தலைவியின் கால்களை வருடுகிறான், அக்கால்களுக்கு பாடகம். பால் சோறு மூடனை பெய்து. சர்க்கரை பொங்கலை இவ்வளவு அழகாக குறிக்கிறாள் ஆண்டாள். சர்க்கரை பொங்கல் அக்கார அடிசில் அப்படின்னு சொல்வாங்க. அக்கார என்பது இனிப்பை குறிக்கும். இதிலிருந்து பிறந்ததே சர்க்கரை என்னும் சொல். அடு என்பது சமையலை குறிக்கும். இதிலிருந்து அடுக்களை, அடுமனை முதலிய சொற்கள்லாம் ஏற்பட்டுச்சாமா. மிகுந்த அளவு தித்திப்பு கொண்ட உணவுப் பொருளாகிய சர்க்கரை பொங்கலைத்தான் வைணவர்கள் அக்கார அடிசில் அப்படின்னு சொல்றாங்க.
தன் அடி பணியாதவர்களை வெல்லுகின்ற சீர்மை குணங்களை கொண்ட கண்ணபிரானே, கோவிந்தனே, உன்னை நாங்கள் வாயார பாடி உன்னிடத்தே யாம் வேண்டுகின்ற பறையை பெற்று அதன் பிறகும் யாம் பெறக்கூடிய சன்மானம் ஒன்று உண்டு. நாட்டிலுள்ளோர் புகழும்படியாக கையில் அணியும் ஆபரணமான சூடகங்களும் தோள்வளைகளும் காதுக்கு அணியும் ஆபரணமான தோடும் செவிப்பூவும் பாதகடகம் என்று சொல்லப்படும் ஆபரணங்களை அருள வேண்டும். இவையும் மற்றும் பல ஆபரணங்களும் உன்னால் நப்பின்னை பிராட்டியினாலும் கொடுக்கப்பட்டு யாம் நன்றாக அணிவோம், சேலைகளை உடுத்திக் கொள்வோம். அதற்கு பிறகு பால் சோறானது மறையும் வண்ணம் நெய் பரிமாறி முழங்கையில் வழியும்படியாக உட்கொண்டு நீயும் நாங்களுமாக கூடியிருந்து குளிர வேண்டும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ்.